Welcome to Haunted Times. நீங்கள் ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாப்லேயோ இல்லை தெருமுனையில் இருக்க சுவத்துலையோ இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லேயோ ஸ்லீப் எக்ஸ்பெரிமெண்ட் சம்மந்தமான ஏதாவது ஒரு போஸ்டரை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை கண்டுக்காமல் உங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க. ஒரு வேளை நீங்கள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணால் நீங்கள் காணாமல் போகக்கூட வாய்ப்புகள் இருக்குது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நானும் அப்படி காணாமல் போயிருக்க வேண்டிய ஒரு நபர் தான். ஹாய், என் பேர் ஸ்டீஃபன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காலேஜை முடிச்சுட்டு அந்த பெரிய சிட்டிக்கு வேலை தேடி வந்து அன்னையோட மூணு மாதம் ஆகியிருந்துச்சு. கொண்டு வந்திருந்த பணமெல்லாம் காலியாகியும் ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகியிருந்தது. இப்போ இருக்க மாதிரி ஸ்விக்கி சொமேட்டோன்னு ஏதாவது இருந்திருந்தா கூட ஓரளவு சமாளிச்சிருக்கலாம். பட் அதெல்லாம் என்னன்னு கூட தெரியாத ஒரு டைம் அது. கிடைச்ச வேலைக்கு போகலான்னு பார்த்தா அவ்வளோ சீக்கிரத்தில் அதை என்னால் ஏற்றுக்கவும் முடியலை. பட் அதை தவிர வேற வழி இல்லையோன்ற ஒரு நிலைக்கும் நான் வந்திருந்தேன். அப்போ ஒரு நாள் ஒரு பெரிய கம்பெனியிலிருந்து இன்டர்வியூக்காக கால் ஃபார் பண்ணியிருந்தாங்க. அங்கே மட்டும் வேலை கிடைச்சா கண்டிப்பாக நல்லா இருக்கும் தான். ஆனால் வேலை கிடைக்கணுமே. கடைசியாக ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பார்ப்போமேனு நீட்டாக ரெடியாகி டைமுக்கு ஆஃபீஸ்க்கும் போயாச்சு. வழக்கமாக நடக்கிற எல்லா இன்டர்வியூ ப்ராசஸும் நடந்துச்சு. பட் அந்த வேலையும் எனக்கு கிடைக்கல. இருந்த கடுப்பில் கொடுத்த ரிஷ்யூமை திரும்ப வாங்கிட்டு வெளியே வந்து பக்கத்தில் இருந்த ஒரு பஸ் ஸ்டாப்பை நோக்கி வேகமாக நடக்க ஆரம்பித்தேன். நான் போன நேரத்தில் அந்த பஸ் ஸ்டாப்பில் என்ன தவிர வேற யாருமே இல்லை. இப்போதான் ஒரு பஸ் வந்துட்டு போயிருக்கும் போல. அங்கே போய் ஏதோ ஒரு யோசனையில் உட்கார்ந்தவன் தான். லிட்ரலி அடுத்த ஒரு பத்து நிமிஷம் அங்கே என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. என்னோட மைண்ட் முழுக்க அடுத்து என்ன பண்ண போறோன்ற ஒரு கேள்வி மட்டும்தான் போயிருந்துச்சு. அப்போ நிறைய பேர் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டு போனாங்க தான். நிறைய பேர் என்னை நோட்டீஸ் கூட பண்ணாங்க தான். ஆனால் நான் எதையுமே கவனிக்கிற மூட்லேயே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரிலாக்ஸ் ஆகி அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது இப்போதைக்கு கிடைச்ச வேலையை பண்ணலாம், அப்புறம் நல்ல வேலை கிடைச்சதும் மாத்திக்குவோன்னு சொல்லி எனக்கு நானே சமாதானம் சொல்லிட்டு எழுந்திருக்கும் போது தான் எதேர்ச்சியாக கண்ணில் பட்டது அந்த பஸ் ஸ்டாப் ஓரத்தில் ஒட்டி இருந்த அந்த பிட் நோட்டீஸ். அதில் பிரிண்ட் ஆகியிருந்த விஷயம் இதுதான்: wanted healthy individuals for a dream related medical experiment, compensation as per norms, interested persons please கான்டாக்ட்னு ஒரு நம்பரை கொடுத்திருந்தாங்க. அந்த நோட்டீஸை படிக்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை தவிர வேற எது மேலேயும் என்னோட ஆர்வம் போகவே இல்லை. காம்பன்சேஷன் ஆஸ் பர் நார்ம்ஸ் இந்த ஒரு விஷயம்தான் என்னோட கவனத்தை உடனடியாக அட்ராக்ட் பண்ணுச்சு. காம்பன்சேஷன்னா கண்டிப்பாக பணமாக தான் இருக்கும், எவ்வளோ தருவாங்க, போலாமா வேணாமான்னு உடனே என்னோட மைண்ட் யோசிக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா சரி கால் பண்ணி தான் பார்ப்போன்னு என்னோட ஃபோனை எடுத்து பார்த்தா அதில் கால் பண்ணுறதுக்கு பேலன்ஸே இல்லை. பக்கத்தில் இருந்த ஒரு பே ஃபோனில் ஒரு ரூபா காயின் போட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணேன். ஆப்போசிட் சைடில் ஒரு லேடி அந்த காலை அட்டன் பண்ணாங்க. பேச ஆரம்பிச்சதும் நான் அந்த நோட்டீஸில் பார்த்ததையெல்லாம் சொல்லிட்டு என்ன மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட்னு எல்லாம் கேட்டேன். அதுக்கு கனவை பற்றின ஒரு ஸ்டடி தான் சார், விருப்பம் இருந்தால் நேரில் வாங்க, மற்றதை பேசிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸை கொடுத்தாங்க அந்த லேடி.
கடைசியாக காலை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி, மேடம் காம்பன்சேஷன் ஏதோ குறிப்பிட்டிருந்தாங்களே என்னன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்கவும், ஆமாம் சார், நீங்கள் மட்டும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு செலக்ட் ஆனீங்கன்னா இங்கேயே ஒரு தேர்ட்டி டேஸ் ஸ்டே பண்ண வேண்டி வரும், இங்கேயே உங்களுக்கு ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, அண்ட் பர் டேக்கு தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க அந்த லேடி. இது அந்த சமயத்தில் கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு தான். பட் இப்போ அதை நினச்சி பார்க்கும்போது நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன்னு தோணுது. கடைசியாக அந்த காலை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த லேடி காலையில் பத்து மணிக்குள்ளே அந்த அட்ரஸ்க்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில் எப்படியோ தேடி பிடிச்சி அந்த பெரிய இன்ஸ்டிடியூட்டுக்கு போய் சேர்ந்தேன். ஊருக்கு ரொம்ப அவுட்டரில் இருந்த ஒரு பெரிய இன்ஸ்டிடியூட் அது, ஏதோ கவர்மெண்ட் பில்டிங் போல. அதனால் அந்த இடமும் ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. கேட்ல இருந்த செக்யூரிட்டி என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு தனி ஷீட்ல குறிச்சுக்கிட்டு அதில் சைன் வாங்கிட்டு எங்கே போகணுன்றதை தெளிவாக சொல்லி அனுப்பி வச்சாரு. சர்ப்ரைசிங்லி என்ன மாதிரியே ஒரு அஞ்சு பேர் ஏற்கனவே வந்து உக்காந்துருந்தாங்க. ரிசப்ஷன் மாதிரி இருந்த ஒரு ஏரியால தான் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது ஒரு மிடில் ஏஜில் இருந்தவரும் கூடவே அவரோட அசிஸ்டன்ட் மாதிரி இருந்த ஒரு நபரும் இன்னொரு பொண்ணும் சைடில் இருந்த ஒரு கதவை திறந்துட்டு உள்ளே வந்தாங்க. வந்தவர் எல்லாரையும் கிரீட் பண்ணிட்டு பேச ஆரம்பிச்சாரு. முதல்ல இதை என்னன்னு தெரிஞ்சுக்க இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்க உங்க எல்லாருக்குமே thanks. இந்த மெடிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் எந்த விதத்துலையும் உங்களுக்கு ஆபத்தானது கிடையாது. ஸோ பயப்பட தேவையில்லை. நீங்கள் பார்க்குற விஷயங்கள், நீங்கள் கேட்குற சத்தங்கள் எல்லாம் உங்களோட கனவுல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது, அதே மாதிரி அவையெல்லாம் உங்கள் கனவுகளை எப்படி பாதிக்குதுன்றதை பற்றி ஸ்டடி பண்ணுற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் இது. ஸோ பயப்பட ஒன்றும் அவசியம் கிடையாது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மொத்தம் முப்பது நாளைக்கு நடக்க போகுது. ஒருவேளை நீங்கள் இதில் செலக்ட் ஆனால் நீங்கள் இங்கேயே தங்க வேண்டியது வரும். ஒருவேளை இந்த முப்பது நாளில் உங்களுக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பிடிக்கலன்னா ஃபார்மலாக எழுதி கொடுத்துட்டு போயிடலாம். எந்த கேள்வியும் நாங்கள் கேட்க மாட்டோம். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும்னா என்னோட அசிஸ்டன்ட் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க கிட்ட மற்ற விவரங்கள் எல்லாம் கேட்டுக்கோங்க. So that's it for now, take கேர்னு சொல்லிட்டு அவர் வந்த அந்த கதவு வழியாக மறுபடியும் உள்ளே போனாரு அந்த பர்சன். இப்போ வெளியே இருந்த அந்த லேடி அசிஸ்டன்ட் மட்டும் கையில வச்சிருந்த ஃபைலை திறந்து அதுக்குள்ள இருந்து அப்ளிகேஷன் மாதிரியான ஒரு ஃபார்மை அங்க இருந்த எல்லாத்துக்குமே ஒன்னொன்னு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதை ஃபில் பண்ணவும் சொன்னாங்க. அதுல ஒருத்தரோட மெடிக்கல் கண்டிஷன்ஸ், அதாவது சுகர், பிபி, பரம்பரை நோய் ஏதாவது இருக்கா, இல்ல ரீசெண்டா வேற ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கா, ஏதாவது ஹெவி டோசேஜ் மருந்துகளை எடுத்துக்கிறீங்களான்றது உட்பட நிறையவே கேள்விகள் அதுல கேட்கப்பட்டிருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணவும் சொல்லி இருந்தாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் பத்து நிமிஷத்துல எல்லாருமே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி இருந்தோம். அந்த ஃபார்மை எல்லாம் திரும்ப வாங்கி அதை கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூணு பேரை குறிப்பிட்டு நீங்கள் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஃபிட் ஆக மாட்டீங்க, நீங்கள் கிளம்பலான்னு சொன்னாங்க அந்த லேடி அசிஸ்டன்ட். அவங்க என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டதுக்கு, உங்க ரெண்டு பேருக்கு ஹார்ட் கண்டிஷன் இருக்கு சார், இன்னொருத்தர் வேற ஒரு பிரச்சனைக்காக ஹெவி டோசேஜ் மெடிக்கேஷனை எடுத்துக்கிட்டு இருக்காரு, அப்படிப்பட்டவங்களை இந்த எக்ஸ்பெரிமெண்ட்குள்ள நாங்க அனுமதிக்க முடியாது, ஸோ ப்ளீஸ் நீங்க கிளம்பலான்னு சொல்லவும் வேற வழி இல்லாம அவங்களும் கிளம்பி போனாங்க. மீதி இருந்தது நான் உட்பட ஒரு மூணு பேர் மட்டும்தான். எங்களை பார்த்து கேன்டீன்ல உங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடியா இருக்கும், சாப்பிட்டுட்டு வாங்க, அடுத்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சைட்ல இருந்த ஒரு டோரை காமிச்சாங்க அந்த லேடி. நாங்கள் மூணு பேரும் எழுந்து கேன்டீன் போனோம். அங்கே எங்களுக்கான ஒரு ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்தில் மறுபடியும் அதே ரிசப்ஷன் ஏரியாவுக்கு வந்தோம். நாங்கள் போன ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த லேடி கையில் மூணு ஃபைல்ஸோட உள்ளே வந்தாங்க. அந்த ஃபைல் ஒன்று ஒன்று மேலேயும் எங்கள் மூணு பேரோட பெயர்கள் எழுதப்பட்டிருந்துச்சு. அதை எங்கள் கிட்ட கொடுத்து, இதில் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல கலந்து கொள்றவங்களுக்கான அக்ரிமெண்ட்டும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் இருக்கு, இதை படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மட்டும் சைன் பண்ணுங்க, ஆர்எல்ஸ் you can லீவ்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு சேர்ல போய் உட்காந்து அவங்களோட ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சாங்க அந்த லேடி. ஆல்மோஸ்ட் இருபது பக்கத்துக்கு இருந்தது அந்த அக்ரிமெண்ட். அதுல நூறு கண்டிஷன்களுக்கு மேலே இருந்துச்சு. ஆரம்பத்தில் நார்மலாக ஆரம்பிச்ச அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் போக போக வித்தியாசமாக மாற ஆரம்பிச்சது, அதுவும் வியர்டான முறையில். அதுல ஒரு கண்டிஷன்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல தன்னை ஈடுபடுத்திக்கிட்ட நபருக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பிடிக்காம போச்சுன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட் டைமான முப்பது நாட்களுக்குள்ள அவர் எப்ப வேணா ரிலீவ் ஆயிக்கலாம், எந்த ஒரு கேள்வியும் யாரும் கேட்க மாட்டோம். அதே மாதிரி அவர் இங்கிருந்து வெளியே போகும்போது அவர் எத்தனை நாள் இதுல பங்கு கொண்டாரோ அதுக்கான காம்பன்சேஷன் கண்டிப்பா கொடுக்கப்படும். ஆனா இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பத்தியோ இங்க நடந்த விஷயங்களை பத்தியோ யார்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டும் ஷேர் பண்ணிக்கவே கூடாது. ஒருவேளை அப்படி யார்கிட்டயாவது ஷேர் பண்ணி இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சம்பந்தமான தகவல்கள் வெளியே வந்துச்சுன்னா உங்க மேல ஒரு கோடி ரூபாய்க்கு மேல டிஃபமேஷன் கேஸ் போடுவோம்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷன்ல குறிப்பிட்டிருந்தாங்க. இன்னொரு கண்டிஷன்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு முறை இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல இருந்து ரிஜெக்ட் செய்யப்பட்டாலோ இல்ல நீங்களா வெளியே போயிட்டாலோ திரும்பவும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல நீங்க கலந்துக்க முடியாதுன்னு சொல்லி இருந்தாங்க. இன்னொரு கண்டிஷன்ல என்ன போட்டிருந்துச்சுன்னா, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல நீங்க இருக்க டைம்ல உங்களுக்கு ஏதாவது நடந்தா அதுக்கான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் நாங்களே ஏத்துக்குவோன்றது உட்பட நூறு விதமான கண்டிஷன்ஸ்க்கும் மேல இருந்துச்சு. இதையெல்லாம் படிச்சதும் ஒருத்தர் நிறைய கேள்வி கேட்டுட்டு, இல்ல இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல கலந்துக்க எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. எனக்கும் இதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் கலந்துக்கணுமான்ற ஒரு சந்தேகம் இருந்துச்சு தான். பட் எனக்கு அங்க கிடைக்கிற பணம் அந்த நேரத்துல ரொம்பவே தேவையா இருந்துச்சு. என்ன மாதிரியே தான் இன்னொருத்தருக்கும் தேவைகள் இருந்திருக்கும் போல. கடைசியில சில கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறமா நாங்க அந்த அக்ரிமெண்ட்ல சைனை போட்டோம். நாங்க சைன் பண்ண அந்த அக்ரிமெண்ட்டை வாங்கிட்டு அந்த லேடி எங்களுக்கு ரெண்டு கவரை கொடுத்தாங்க. அந்த கவரை பார்க்கும்போதே அதுக்குள்ள பணம் தான் இருக்குன்றது ரொம்ப நல்லா தெரிஞ்சது. அந்த கவர் மேல அட்வான்ஸ்னு மட்டும் எழுதி ஒட்டப்பட்டிருந்துச்சு.
அதை கொடுத்துட்டு ஒரு மணிக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் லஞ்ச் ரெடியாக இருக்கும், அதை சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. நாளையில இருந்து ஒன் மந்த்துக்கு நீங்கள் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறீங்க, உங்களுக்கான ட்ரெஸ்ஸையெல்லாம் இங்கேயே கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுற மற்ற பொருட்களை மட்டும் நீங்கள் கொண்டு வந்துக்கலாம்னு சொல்லிட்டு எங்களோட பதிலுக்கு கூட வெயிட் பண்ணாமல் கிளம்பி போனாங்க. அதை அங்கே இருந்த ரெண்டு பேரும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் கூட இருந்தவர்கிட்ட உங்களோட பேர் என்னன்னு கேட்டதுக்கு குணால்னு சொன்னார். நீங்கள் ஏன் பிரதர் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்டதுக்கு கையில இருந்த கவரை தூக்கி காட்டிட்டு சின்னதாக என்னை பார்த்து சிரிச்சாரு குணால். அவர் திரும்ப என்ன கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கும் அதே காரணம்தான்னு சொல்லிட்டு அவரை பார்த்து சின்னதாக சிரித்தேன். அப்படியே ஒரு மணிக்கிட்டாகவும் கேன்டீன் போய் லஞ்ச் முடிச்சுட்டு அங்கேருந்து வெளியே வந்தோம். அன்னைக்கு ரூமுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஊருக்கு போகிறேன்டா, வர ஒரு மாதம் ஆகும்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் கொஞ்சம் ட்ரெஸ் மற்ற பொருட்களை எல்லாம் ஒரு பேக்கில் போட்டுட்டு அந்த இன்ஸ்டிடியூட்க்கு போயிட்டேன். எனக்கு முன்னாடியே குணால் அங்கே வந்து உட்கார்ந்துருந்தாரு. மறுபடியும் அந்த லேடி வந்து எங்கள் ரெண்டு பேரையும் வேற ஒரு பெரிய பில்டிங்குக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமை காட்டி அந்த ரூமில் ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கோங்க, உள்ளவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ல இருந்து எல்லா பொருட்களும் இருக்கு, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை பண்ணிட்டு கீழே லேபுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த லேடி கிளம்பி போயிட்டாங்க. Everything was fine. நாங்களும் அவங்க சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போனதுன்னே பிபி டெஸ்ட் பண்ணுவாங்க, தலையில ஏதோ மாட்டி டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் சில போட்டோஸை காட்டி இதை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுதுன்னு கேட்பாங்க. அப்புறம் சில விஷுவல்ஸை காட்டி அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கேட்டாங்க. இதெல்லாம் செஞ்சு முடிக்கும் போதே ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஆகி இருக்கும். ரூம்க்கு போறதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட்டை கொடுத்து டின்னர் சாப்பிட்டதும் இதை போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே டின்னர் சாப்பிட்டதும் அந்த டேப்லெட்டை போட்டுக்கிட்டு ரூம்ல போய் படுக்கிறது தான் என்னோட ஞாபகத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில தான் எனக்கு முழிப்பே வந்தது. அப்படி எழுந்திருக்கும் போது வழக்கத்தை விட I felt refreshed. குணாலும் பார்க்க அதே மாதிரி தான் இருந்தாரு. ரெண்டாவது மூன்றாவது நாட்களும் முதல் நாள் மாதிரியே தான் எல்லாமே நடந்துச்சு. அன்னைக்கு நைட்டும் ஒரு டேப்லெட் தந்தாங்க. இப்படியே நாலு நாள் போச்சு. அஞ்சாவது நாள்ல இருந்து வேற மாதிரியான டெஸ்ட் ஆரம்பிச்சது. அந்த டெஸ்ட் எல்லாம் நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுல முதல்ல எங்களுக்கு நடந்தது ஷாக் ட்ரீட்மெண்ட். ஷாக் ட்ரீட்மெண்ட்னா என்னமோ படத்துல காட்டுற மாதிரியெல்லாம் கிடையாது. தலையில பிளேஸ் பண்ண ஒயர் மூலமா ரொம்ப மைல்டா ஒரு மாதிரி சுறுசுறுன்னு அந்த ஷாக் இருந்துச்சு. அதை முடிஞ்சு லஞ்ச் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த முறை சில டிஸ்டர்பிங்கான போட்டோஸையும் விஷுவல்ஸையும் காட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த விஷுவல்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, போர் நடந்து முடிஞ்ச இடங்கள், புயல் இல்லைனா பூகம்பத்தினால பாதிக்கப்பட்ட இடங்கள்னு கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷுவல்ஸ் எல்லாம் மாற ஆரம்பிச்சது. அதையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வழக்கமாக கொடுக்கற மாதிரி ஒரு டேப்லெட்டை கொடுத்தாங்க. ஆனா அன்னைக்கு டேப்லெட் வேற மாதிரியா இருந்துச்சு. அன்னைக்கு நைட்ல இருந்து தான் முதன் முதல்ல எனக்கு அந்த கனவு வர ஆரம்பிச்சது. இதை ஏன் என்னால் கரெக்டாக சொல்ல முடியுதுன்னா, முன்னாடி கொடுத்த டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் எனக்கு கனவு வந்த மாதிரி ஞாபகமே கிடையாது. அந்த டேப்லெட்டை போட்டதுக்கப்புறம் ஜஸ்ட் நைட்டு போய் தூங்குறதும் காலையில் எந்திரிக்கிறதும் மட்டும்தான் என்னோட ஞாபகத்தில் இருக்கும். அதனால தான் அஞ்சாவது நாள் அவங்க கொடுத்த டேப்லெட்டை சாப்பிட்டதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிருந்த கனவுகளை என்னால் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்க முடிஞ்சது. சொல்லப்போனால் அஞ்சாவது நாள் முதல் முதல்ல வந்த அந்த கனவு எனக்கு ஃபுல்லா ஞாபகம் இல்லை, வேகா கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. நான் ஏதோ ஒரு பழைய பாழடைஞ்ச பில்டிங்ல இருக்கேன். என்னை சுத்தி அதுக்கு முன்னாடி நான் பார்க்காத சில முகங்கள் தென்படுது. அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே யாரோ ஒருத்தர் இல்லை ஏதோ ஒன்று அந்த பாழடைஞ்ச கட்டடத்துக்குள்ள என்னை கூப்பிடுற மாதிரியான ஒரு ஃபீல் ஏற்பட ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் அந்த கனவு கலைஞ்சிருச்சு. மறுநாள் காலையில லேபுக்குள்ள போனதும் அவங்க கேட்ட முதல் கேள்வியே நைட் ஏதாவது கனவு வந்துச்சான்னு தான். நானும் குணாலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டோம். அப்புறம் என் கனவுல நடந்ததையெல்லாம் சொன்ன குணால் அவரோட கனவு பத்தி சொன்னாரு. எங்களுக்கு கனவு வந்துச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ரெண்டு அசிஸ்டன்ஸும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அந்த பார்வையில பல அர்த்தங்கள் இருந்தது. அப்போ எனக்கு புரியல. அப்புறம் ஒவ்வொரு நாளும் வேற வேற டெஸ்ட் மாற ஆரம்பிச்சது. அப்படி சில நாட்கள் நடந்த டெஸ்ட்ல முதல் நாள் காட்டினதை விட ரொம்பவே மோசமான விஷுவல்ஸை காட்டுவாங்க. சில நாட்கள்ல ரொம்ப காமான விஷுவல்ஸை காட்டுவாங்க. இப்படி நாட்கள் போக போக ஒரு டேப்லெட்டா இருந்தது ரெண்டு டேப்லெட்டா ஆச்சு. இப்படியே ஒவ்வொரு நாளும் நடக்க ஆரம்பிச்சது. அண்ட் இந்த டைம்ல ஆல்மோஸ்ட் ரெண்டு வாரத்தை கடந்திருந்தோம். அப்பதான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட இன்டென்ஸ் அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிச்சது. பகல்ல மட்டும் இல்லாம ராத்திரியிலையும் குறிப்பா தூங்கும் போதும் எங்களை மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சமயத்தில எல்லாம் எங்களுக்கு வந்துட்டு இருந்த கனவு எங்களை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சது. அந்த கனவுகள் எப்படி இருந்துச்சுன்னா, ஏதோ ஒரு இடத்துல நான் மட்டும் போய் மாட்டிக்கிட்ட மாதிரி, அந்த லூப்ல இருந்து வெளியே வரவே முடியாதபடிக்கு நான் பாட்டுக்கு தனியா ஓடிட்டு இருக்க மாதிரியான சில கனவுகள் வரும். சில சமயங்கள்ல என்ன நானே வேற ஒரு இடத்துல இருந்து பார்க்குற மாதிரியான கனவுகள் வரும். சில கனவுகள்ல யாருன்னே தெரியாத சில நபர்கள் என்னை சுத்தி இருக்கிற மாதிரியான கனவுகள் வரும். இப்படி ஒவ்வொரு நாளும் வர்ற கனவுகளால என்னோட மைண்ட் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சது. சில சமயங்கள்ல கனவுல பார்த்த உருவங்களை நேர்லயே நான் பார்க்க ஆரம்பிச்சேன். என்னோட நிலைமை இப்படின்னா குணாலோட நிலைமை இன்னுமே மோசமாக ஆரம்பிச்சது. இதை பொறுத்துக்க முடியாத குணால் ஒரு கட்டத்துக்கு மேல நான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல இருந்து வெளியேற விரும்புறேன்னு அந்த ரெண்டு அசிஸ்டன்ட் கிட்டையும் சொன்னான். அதை கேட்ட ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, நீங்க இதை கண்டினியூ பண்ணலாமேன்னு சொன்னதுக்கு, இல்லை என்னால இதுக்கு மேல முடியவே முடியாது, என்னால தாங்கிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் அலற நிலைக்கு போயிருந்தாரு குணால். இன்னும் சில நாட்கள்ல நானும் அந்த நிலைக்கு வருவன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட சீஃப் கிட்ட குணால கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் குணால பார்க்கவே இல்லை. இந்த சமயத்துல ஆல்மோஸ்ட் பதினெட்டு நாட்கள் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல முடிஞ்சிருந்தது. இப்போ நான் மட்டும்தான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல மிச்சம் இருந்தேன். அடுத்த ரெண்டு நாட்கள் எனக்கு வந்த கனவுகள் நிஜம் எது கனவு எதுன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாத அளவுக்கு இருந்துச்சு. கனவுல பார்த்த சில விஷயங்களை நான் நேர்லையும் பார்க்க ஆரம்பிச்சேன். நேர்ல பார்த்த பல விஷயங்களை நான் கனவுலையும் பார்க்க ஆரம்பிச்சேன். இன்னும் சில நாட்கள் இருந்தா எனக்கு என்ன ஆகுமோன்ற பயம் எனக்கு ஏற்பட ஆரம்பிக்கவும் இருபத்தி ஓராவது நாள் அந்த அசிஸ்டன்ஸ் கிட்ட நான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை விட்டு வெளியேற விரும்புறேன்னு அழாத குறையா சொல்லி முடிச்சேன். இன்னும் சில நாட்கள் தானே இருக்கு, கண்டினியூ பண்ணலாமேன்னு கேட்டதுக்கு இல்லை என்னால் கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்லவும் அவங்களுக்குள்ள ஏதோ பேசிட்டு சரி வெயிட் பண்ணுங்க நாங்கள் சீஃபை பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க.
சில நாட்களுக்கு முன்னாடியாவது குணால் என் கூட இருந்தாரு. ஏதாவது பிரச்சனைனா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்க முடியும். ஆனா இப்போ நான் மட்டும் அங்க வந்து மாட்டிக்கிட்டோமோன்ற ஒரு பயம் அதிகமாக ஆரம்பிச்சது. சரியா அரை மணி நேரம் கழிச்சு அந்த ரெண்டு அசிஸ்டன்ஸும் உங்களை சீஃப் கூப்பிடுறாரு வாங்க போலான்னு சொல்லிட்டு அந்த பில்டிங்கோட தேர்ட் ஃப்ளோர்ல இருந்த ஒரு பெரிய ரூம்க்கு என்னை கூட்டிட்டு போனாங்க. வெளியே சில நிமிடங்கள் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா சீஃப் என்னை உள்ள கூப்பிட்டாரு. ஆனா உள்ள போகும்போதே எனக்கு நல்லா புரிஞ்சது அவர் எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாருன்றது. என்ன அங்க இருந்த சேர்ல உட்கார சொல்லிட்டு, ஏன் ஸ்டீஃபன் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, திடீர்னு ஏன் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல இருந்து வெளியேற விரும்புறீங்கன்னு கேட்டாரு. நான் எனக்கு வந்த கனவுகளையெல்லாம் சொல்லி இதுக்கு மேல என்னால் கண்டினியூ பண்ண முடியாது சார், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு லிட்ரலி கெஞ்ச ஆரம்பிச்சேன். அப்போ என்னை கன்வின்ஸ் பண்றதுக்காக உங்களுக்கு வேணா காம்பன்சேஷன் அதிகமாக கொடுக்க சொல்றேன்றது உட்பட நிறையவே விஷயங்களை சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ண பார்த்தாரு. ஆனா இதுக்கு மேலே இங்க இருக்கவே முடியாதுன்றதுல மட்டும் நான் உறுதியா இருந்தேன். அப்புறம் கடைசியா அவர் கேட்ட கேள்விதான் அங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சா போதுன்ற ஒரு எண்ணத்தை எனக்குள்ள ஏற்படுத்துச்சு. அப்படி அவர் என்ன கேட்டாருன்னா, சரி ஸ்டீஃபன், நீங்க போறதுன்னா போய்க்கோங்க, உங்களுக்கான காம்பன்சேஷனை இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு கேள்வியை கேட்டாரு. சரி, நீங்க இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு வரும்போது யார்கிட்டயாவது சொல்லிட்டு வந்தீங்களான்னு கேட்டாரு அந்த சீஃப். இந்த கேள்வியை கேட்டதும் ஆட்டோமேட்டிக்கா என்னோட மைண்ட் உஷாராக ஆரம்பிச்சுது. உண்மையை சொல்ல போனா நான் இப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு வரப்போறேன்றது என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாருக்குமே தெரியாது. பணத்துக்காக நானா எடுத்த ஒரு முடிவு தான் இது. அப்படி இருக்கும்போது உண்மையை சொன்னா ஏதாவது நடந்துருமோன்னு திடீர்னு ஒரு எச்சரிக்கை உணர்வு ஏற்படவும், ஆமா சார், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், நான் எங்க வந்திருக்கேன்னு கூட அவங்களுக்கு தெரியும், முப்பது நாளுக்குள்ள நான் அங்க திரும்பி போலன்னா கண்டிப்பா என்னை தேடிட்டு இங்க வந்துருவாங்கன்னு அவர்கிட்ட சொன்னேன். இதை கேட்டதும் அவர் முகத்துல லிட்ரலி என்னால ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை பார்க்க முடிஞ்சது. அவர் பக்கத்துல இருந்த லேடி அசிஸ்டண்ட்டை பார்த்து, சரி இவருக்கு செட்டில் பண்ண வேண்டியதெல்லாம் பார்த்து செட்டில் பண்ணி அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு என்னை வெளியே அனுப்புனாரு. சரியா ஒரு மணி நேரத்துல எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் முடிச்சுட்டு என்னை விட்டா போதுன்ற மாதிரி அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் நேரா ஊருக்கு தான் போனேன். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல கலந்துகிட்டதால ஏற்பட்ட ட்ராமால இருந்து வெளியே வர எனக்கு சில மாதங்கள் தேவைப்பட்டுச்சு. ஆனா முழுமையா அதுல இருந்து என்னால இப்ப வரைக்குமே வெளியே வர முடியல. பல நேரங்கள்ல அங்க கண்ட கனவுகள் திரும்பவும் எனக்கு வந்திருக்குதான். ஆனா இப்போ அதோட ஃப்ரீக்குவன்சி ரொம்பவே குறைஞ்சிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு பொறுமையா அங்க நடந்ததையெல்லாம் யோசிக்கும் போதுதான் அவங்க யாரையோ தேடுறாங்கன்றது புரிஞ்சுது. அதுவும் அந்த நபர் ஒரு பெர்ஃபெக்டான நபரா இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. எதுக்காக தேடுறாங்க, அவங்களோட பிளான் என்னன்னு எனக்கு சத்தியமா புரியல. ஆனா அவங்க தேடக்கூடிய நபர் ஒரு பெர்ஃபெக்டான நபரா இருக்கணும். அதே மாதிரி அவர் காணாம போனா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத ஒரு நபரா இருக்கணும்னு மட்டும் அவங்க எதிர்பார்க்கறாங்கன்றது எனக்கு நல்லா புரிஞ்சுது. அப்படி அவங்க தேடின பெர்ஃபெக்டான நபர்கள்ல நானும் ஒருத்தனும் என்னமோ. அதனால தான் கடைசியாக நான் வெளியே வர பார்க்கும்போது அந்த சீஃபை என்னை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ண பார்த்துருக்காரு போல. ஒருவேளை நான் அவர்கிட்ட மட்டும் கடைசியாக உண்மையை சொல்லியிருந்தா வெளியே வந்திருப்பேனான்னு கூட தெரியல. அதனால தான் முதல்லையே சொன்னேன், நீங்கள் பஸ் ஸ்டாப்லேயோ இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லேயோ இல்லை எங்கேயாவது வெயிட் பண்ணும்போதோ ஸ்லீப் எக்ஸ்பெரிமெண்ட் சம்மந்தமாக ஏதாவது சின்ன போஸ்டர் உங்களோட கண்ணில் பட்டா தயவு செஞ்சு அது மேலே கவனம் செலுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக அங்கேருந்து நகர்ந்து போயிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Haunted times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.